வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இது சூரியன் எஃப்எம் சூரியகுமார். இப்போ வாக்காளர் சிறப்பு விழிப்புணர்வு தகவல் பார்ட் 14 பார்க்க போகிறோம். இப்போ காலை உணவு திட்டம் வந்து ஏன் வெளிநாடு வரைக்கும், கனடா வரைக்கும் போற்றப்படுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அந்த திட்டம் வந்து காலையில் வந்து அப்பா அம்மாவால் சமைச்சு கொடுக்க முடியல குழந்தைக்குன்னா கூட அவங்க இன்ட்ரெஸ்ட்டாக போய் ஸ்கூலில் போய் ஸ்கூல்லேயே சாப்பாடு கிடைக்கிறதுனால காலையிலே போயிட்டு ஸ்கூலுக்கு சாப்பிட்றதுக்கு போயிடுறாங்க. அங்கேயே சாப்பிட்டுட்டு அப்புறம் அவங்க கிளாஸஸ்க்கு போயிட்டு 8 பீரியட் இருக்கும் ஸ்கூலில் எப்பவுமே. 8 ஹவரில் வந்துட்டு விளையாட்டு பீரியடு, பிடி பீரியடு வரும்போது விளையாடுறதுக்கு அவங்க உடம்புல நல்லா தெம்பு இருக்கும். காலையிலேயே விளையாட்டு பீரியட், பிடி பீரியட் வருதுன்னா கூட அவங்க காலையில் சாப்பிட்ட உணவு வந்து அவங்களுக்கு தெம்பை கொடுக்கும். உற்சாகமாக போய் விளையாடுவாங்க. அதனால் மகிழ்ச்சியாக வந்து பள்ளிக்கு போகிறது இன்ட்ரெஸ்ட் அதிகமாகும். அதனால் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ், கவர்மெண்ட் ஸ்கூலில் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸோட ஸ்ட்ரென்த் வந்து அதிகமாகும். அதனால தான் வந்து வெளிநாட்டிலேயே அவங்க அந்த திட்டங்களெல்லாம் கொண்டு வந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாத முக்கியமாக ஒன்று பார்த்தீங்கன்னா, மதியம் சாப்பிடும்போது, இது காலையில் சாப்பிடும்போது அவங்களாம் பார்த்தீங்கன்னா அவங்க பியர் குரூப்போடு சேர்ந்து உக்காந்து சாப்பிடுவாங்க. அவங்க பியர் குரூப்போடு சேர்ந்து உட்காந்து சாப்பிடும்போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கு வந்து ஜனநாயகம் வந்து டெமோக்ரஸி வந்து இன்னும் நல்லா வளரும். ஜாதி, மதம், இனம் அதெல்லாம் கடந்து அவங்க டெமோக்ரஸி நல்லா வளர்ப்பாங்க. அந்த அந்த பற்று தானாகவே அவங்களுக்கு வந்துடும். எல்லாம் ஒட்டுக்கா சேர்ந்து சாப்பிடும்போது அந்த அந்த ஒற்றுமை உணர்வு அவங்களுக்குள்ளே வரும். அது ஒரு மிக முக்கியமான காரணம் அந்த திட்டம் வெற்றி அடைந்ததுக்கு. காலை உணவு திட்டம் வெற்றி இருக்கிறதுக்கான காரணம் அதுவும் தான். அது மட்டும் இல்லாத பார்த்தீங்கன்னா, இந்தியா கூட்டணியில் பார்த்தீங்கன்னா, இந்தியா கூட்டணியில் வந்துட்டு அங்கன்வாடி வந்து 14,000 அங்கன்வாடி ஸ்கூல் டீச்சர்ஸு அந்த வேகன்சி வந்து க்ரியேட் பண்ணுறோன்னு சொல்லியிருக்காங்க. ஆகவே மக்களே விழிப்போடு இருந்து அவங்க இந்த மாதிரி எண்ணற்ற வாக்குறுதிகளை கொடுத்துருக்காங்க. அதெல்லாமே படித்து பார்த்துருப்பீங்க. விழிப்போடு இருந்து ஆதரிப்பீர் இந்தியா கூட்டணி, அவங்களை பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்யணும். தொடர்ந்து நம்ம சேனல் பாருங்கள். சூரியகுமார், சூரியன் எஃப்எம்.